உள்ளங்கையில் தவழும் உயிருள்ள அன்பே, உன்னை சரணடைந்தேன் உளம் வருவாயே. உள்ளங்கையில் தவழும் உயிருள்ள அன்பே, உன்னை சரணடைந்தேன் உளம் வருவாயே. நதியென நானும் நடந்தேன் இறைவா, நதியென நானும் நடந்தேன் இறைவா, கதியென உன்னை அடைந்தேன் தலைவா, நிறைந்தேன் முழுதாய். உள்ளங்கையில் தவழும் உயிருள்ள அன்பே, உன்னை சரணடைந்தேன் உளம் வருவாயே. உள்ளங்கையில் தவழும் உயிருள்ள அன்பே, உன்னை சரணடைந்தேன் உளம் வருவாயே.
எங்கள் வானக தந்தையே இறைவா, நலன்களை எல்லாம் தருபவர் நீரே. உம்மை கெஞ்சி மன்றாடும் எங்களுக்கு மனம் இறங்கி உமது ஏவுதலினால் நாங்கள் சரியானவற்றை கண்டறிந்து அவற்றை உமது பராமரிப்பினால் நிறைவேற்றுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
நீ வந்து என்னில் இணைந்தாலே நான் கனி தரும் அழகிய கிளையாவேன். நான் எனும் கர்வம் களைந்தாலே மனம் நிறைவேன் உந்தன் அருளாலே. நீ வந்து என்னில் இணைந்தாலே நான் கனி தரும் அழகிய கிளையாவேன். நான் எனும் கர்வம் களைந்தாலே மனம் நிறைவேன் உந்தன் அருளாலே. அழகுருவே அகநிறைவே நிறையருளே பரம்பொருளே, தாகம் தீர்ந்திட தேகம் தந்திடும் இறைமகனே, உன் தியாகம் நினைந்து உனை தொழுதிடுவேன், உனை தொழுதிடுவேன், உனை தொழுதிடுவேன். உள்ளங்கையில் தவழும் உயிருள்ள அன்பே, உன்னை சரணடைந்தேன் உளம் வருவாயே. உள்ளங்கையில் தவழும் உயிருள்ள அன்பே, உன்னை சரணடைந்தேன் உளம் வருவாயே. நீ செய்த நன்மைகள் நினைந்தாலே நான் மலைத்திடுவேன், மனம் கழித்திடுவேன். நான் செய்த பாவங்கள் மலை போலே அவை எனக்கே நான் செய்த சிலுவைகளே. நீ செய்த நன்மைகள் நினைந்தாலே நான் மலைத்திடுவேன், மனம் கழித்திடுவேன். நான் செய்த பாவங்கள் மலை போலே அவை எனக்கே நான் செய்த சிலுவைகளே. கைமாறு கொடுத்திடவே கைகளிலே ஏதுமில்லை, மீட்பின் கிண்ணத்தை கைகளில் ஏந்தி பணிந்திடுவேனே, பருகிடுவேனே, பல நடைவேனே, பல நடைவேனே, பல நடைவேனே.
இரண்டாயிரம் ஆண்டுகள் கொண்ட கிறிஸ்தவ வரலாற்றில் நூறு ஆண்டுகள் என்பது ஒரு மாபெரும் காலம். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு கால் நூற்றாண்டிற்கு முன்பு துவக்கப்பட்ட ஒரு தல திரு அவை காலத்தின் மாற்றங்களையும் சவால்களையும் திறமையுடன் எதிர்கொண்டு இன்றும் நிலைத்து நிற்கிறதென்றால் அது ஒரு குறிப்பிடத்தக்க வரலாற்று சாதனை, கடவுளின் கருணையின் வெளிப்பாடு.
வெட்டாறு, வெண்ணாறு ஆகிய இரண்டு காவேரியின் கிளை நதிகளுக்கு இடையில் இயற்கையின் இடையறாத அரவணைப்பில் எப்போதும் பச்சை பட்டாடை உடுத்தி ஜொலிக்கும் கொரடாச்சேரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புனித சவேரியாரை பாதுகாவலராக கொண்ட ஒரு புதிய பங்கு ஆரம்பிக்கப்பட்ட போது தஞ்சை மறைமாவட்டம் இன்னும் உதயமாகி இருக்கவில்லை. இன்று தமிழக திரு அவையின் தலைமை பீடமாக இருக்கின்ற சென்னை மயிலை உயர்மறை மாவட்டம் உருவாகியிருக்கவில்லை. ஏன், தமிழ்நாடு இன்னும் வடிவம் பெற்றிருக்கவில்லை. ஒரு பெரும் காலவெளியின் சாட்சியாக நிலைத்திருந்து இன்று விழா காணும் கொரடாச்சேரி பங்கின் நூறாண்டு வரலாற்றில் சில மைல்கல் நிகழ்வுகளை இந்த ஆவணப்படத்தில் உங்கள் பார்வைக்கு வைக்கிறோம். இருபதாம் நூற்றாண்டின் முதற் பகுதியில் தஞ்சையும் அதையொட்டிய கிறிஸ்தவ பகுதிகளும் மயிலாப்பூர் பத்திரவாத மறைமாவட்டத்தின் கீழ் செயல்பட்டன. இன்னமும் கிறிஸ்தவம் இங்கு பரவல் பெற்றிருக்கவில்லை. அக்காலகட்டத்தில் இப்பகுதியில் இருந்த கத்தோலிக்க பங்குகளை விரல் விட்டு எண்ணிவிடலாம். இந்த சூழ்நிலையில்தான் பழம்பெரும் பங்கான மன்னார்குடியிலிருந்து சில கிளை கிராமங்களை பிரித்தெடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி கொரடாச்சேரி பங்கு உருவானது. புனித francis xavier பாதுகாவலராக அறிவிக்கப்பட்டார். திரு டி சாமிநாதன் குடும்பத்தினர் நன்கொடையாக வழங்கிய ஐந்து ஏக்கர் நிலத்தில் ஆலயம், குருக்கள் இல்லம் என பங்கின் அடிப்படை அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. முதல் பங்கு தந்தையாக அருட்திரு ஏ இருதயராஜ் அவர்கள் பொறுப்பேற்று இரண்டு ஆண்டுகள் பணியாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தைந்தாம் தேதி தஞ்சை மண்ணின் மைந்தர் மேதகு ஆரோக்கிய சுந்தரம் ஆண்டகை அவர்கள் தஞ்சை மறை மாவட்டத்தின் முதல் ஆயராக பொறுப்பேற்றார். மறை மாவட்டம் உருவாக்கப்பட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் தஞ்சை தல திரு அவையிலிருந்த நாற்பத்தோரு பங்குகளில் கொரடாச்சேரியும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயர் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று புனித அடைக்கல அன்னை சபை அருட்சகோதரிகள் கொரடாச்சேரி பங்கில் பணி செய்ய முன்வந்தார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு பத்தூர் மேல்கரையில் ஒரு புதிய கன்னியர் இல்லம் திறக்கப்பட்டது. கொரடாச்சேரி பங்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு புனித சவேரியார் சிறுவர் இல்லம் ஆரம்பிக்கப்பட்டது. அடைக்கல அன்னை அருட்சகோதரிகளின் பராமரிப்பில் அது ஒப்படைக்கப்பட்டது. திரு பொன்னுசாமி என்பவர் நடத்தி வந்த ஒரு துவக்க பள்ளியை ஆயர் சுந்தரம் அவர்கள் மறைமாவட்டத்திற்காக வாங்கினார். அதில் பணிபுரியவும் கல்வி கற்பிக்கவும் அடைக்கல அன்னை அருட்சகோதரிகள் முன்வந்தனர். புதிய கட்டிடம் ஒன்று எழுப்பப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு அது நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பங்கு உருவான துவக்க காலத்தில் குருக்கள் எங்கு தங்கி பணியாற்றினார்கள் என்பது குறித்து நிலையான தகவல் இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு பங்கு ஆலயம் விரிவாக்கம் செய்யப்பட்ட போது திருப்பண்ட அறைக்கு பின் கோவிலை ஒட்டியே இரண்டு அடுக்குகள் கொண்ட ஒரு சிறிய அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. அதில் குருக்கள் தங்கி ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றினார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு அப்போது எழுபது ஆண்டுகளை கடந்திருந்த பங்கு ஆலயமும் அதையொட்டி உருவாக்கப்பட்ட குருக்கள் இல்லமும் பழுதடைந்து மறுசீரமைப்பு செய்ய முடியாத நிலையில் இருந்ததால் ஒரு புதிய குருக்கள் இல்லமும் புதிய பங்கு ஆலயமும் தேவை என்பதை மக்கள் உணர்ந்தார்கள். அருட்திரு ஐ ஏ எஃப் செல்வராஜ் அடிகள் பங்கு தந்தையாக இருந்தபோது இரண்டு கட்டுமான பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு புதிய குருக்கள் இல்லம் பணி நிறைவு பெற்று அருட்திரு எஸ் தார்சிஸ் அடிகள் பங்கு தந்தையாக இருந்த காலத்தில் தஞ்சை மறைமாவட்டத்தின் இரண்டாம் ஆயர் பேராயர் பாக்கியம் ஆரோக்கியசாமி ஆண்டகை அவர்களால் அது புனிதம் செய்து திறந்து வைக்கப்பட்டது. சில சிக்கல்கள் காரணமாக சில காலம் தடைபட்டு நின்றிருந்த ஆலய கட்டுமான பணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மீண்டும் துவங்கியது. பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் அடுத்த மூன்று வருடங்கள் தொடர்ந்து நடைபெற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பணி நிறைவுக்கு வந்தது. புதிய அழகிய புனித சவேரியார் பங்கு ஆலயம் மறைமாவட்டத்தின் மூன்றாம் ஆயர் மேதகு தேவதாஸ் அம்புரோஸ் ஆண்டகை அவர்களால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. கொரடாச்சேரி புனித சவேரியார் பங்கு தன் நூறு ஆண்டுகால வரலாற்றில் இரண்டு புதிய பங்குகளை பெற்றெடுத்து தாய்ப்பங்கு பெருமித நிலையை அடைந்துள்ளது. கொரடாச்சேரி பங்கின் கிளை கிராமமாக இருந்த நீடாமங்கலம் ஒரு காலத்தில் தனிப்பங்காக உருவெடுப்பதற்கான வாய்ப்புகளை முன்கூட்டியே அனுமானித்திருந்த ஆயர் சுந்தரம் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டிலேயே நீடாமங்கலம் நகரில் சாலையோரமாக ஓர் இடத்தை வாங்கி போட்டிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு தஞ்சாவூர் மறைமாவட்டத்தின் இரண்டாம் ஆயர் பேராயர் பாக்கியம் ஆரோக்கியசாமி ஆண்டகை பொறுப்பேற்ற பின் கொரடாச்சேரி பங்கிலிருந்து ஏழு கிராமங்களும், மன்னார்குடி பங்கிலிருந்து ஒன்பது கிராமங்களும், அம்மாப்பேட்டை பங்கிலிருந்து ஆறு கிராமங்களும் சேர்க்கப்பட்டு நீடாமங்கலம் என்ற ஒரு புதிய பங்கு உருவாக்கப்பட்டது. கிறிஸ்து அரசர் பங்கின் பாதுகாவலராக அறிவிக்கப்பட்டார். தற்பொழுது வேலைநகர் திருத்தலத்தின் அதிபராக பணியாற்றும் பேரருட் திரு சி இருதயராஜ் அடிகளார் நீடாமங்கலம் பங்கின் முதல் பங்கு தந்தையாக பொறுப்பேற்றார்.
அடுத்து ஏறக்குறைய பத்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பேராயர் ஆயர் பாக்கியம் ஆண்டகை அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்பு கொரடாச்சேரி பங்கிலிருந்து நான்கு கிராமங்களையும் பெரும்பண்ணையூர் பங்கிலிருந்து ஒரு கிராமத்தையும் ஒன்று சேர்த்து புனித அடைக்கல அன்னையை பாதுகாவலியாக கொண்ட பட்டுடையானிருப்பு பங்கு உருவாக்கப்பட்டது. தற்போது குவாதலூப் தீவில் மறைபரப்பு பணியாளராக பணி செய்யும் திரு சைமன்ராஜ் அவர்கள் அப்பங்கின் முதல் பங்கு தந்தையாக பொறுப்பேற்றார். திரு அவைக்கு வளமை சேர்க்கும் விதத்தில் கொரடாச்சேரி பங்கு நம்பிக்கை வாழ்வில் தான் வளர்ந்ததோடு அல்லாமல் தன் புதல்வர்களையும் புதல்விகளையும் இறைப்பணிக்கு தாராள மனதுடன் நல்கி ஒட்டுமொத்த திரு அவையின் வளர்ச்சிக்கு உதவியுள்ளது. இப்பங்கிலிருந்து இதுவரை ஏழு அருட்சகோதரிகளும் மூன்று அருட்தந்தையர்களும் உருவாகியுள்ளார்கள். அருட்தந்தையர்கள் விவரம் பின்வருமாறு. பேரருட்திரு ஜி வி பன்னீர்செல்வம் அடிகளார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர் தற்போது நாகப்பட்டினம் புனித லூர்து மாதா ஆலயத்தின் பங்கு தந்தையாகவும் நாகப்பட்டினம் மறைவட்டத்தின் அதிபராகவும் பணியாற்றுகின்றார். அருட்திரு விக்டர் அடிகளார் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர் தற்போது ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கல்வி பணியாற்றுகின்றார். அருட்திரு சாலமோன் அடிகளார் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர் தற்போது பில்லாவிடந்தையின் பங்கு தந்தையாக பணியாற்றுகிறார். நூறாண்டு கண்ட கொரடாச்சேரி பங்கில் இதுவரை இருபத்து மூன்று பங்கு தந்தையர்கள் பணியாற்றி இருக்கின்றார்கள். துவக்க காலத்தில் வெளிமாநில குருக்கள் பணி செய்தார்கள். மறைமாவட்ட உருவாக்கத்துக்கு பின் பெரும்பாலும் தமிழ் குருக்கள். மிக நீண்டு செல்லும் இந்த பட்டியலில் அண்மை காலத்தில் பணியாற்றிய மறைமாவட்ட குருக்களின் விவரங்கள் பின்வருமாறு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபது வரை அருட்திரு லியோ மைக்கேல் அடிகளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று வரை அருட்திரு டி ஆரோக்கியசாமி அடிகளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு வரை அருட்திரு ஏ டேவிட் மரியதாஸ் அடிகளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தைந்து வரை அருட்திரு ஐஏஎஃப் செல்வராஜ் அடிகளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தைந்து முதல் இரண்டாயிரத்து மூன்று வரை அருட்திரு எஸ் தார்சிஸ் அடிகளார். இரண்டாயிரத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரை அருட்திரு ஏ ஆல்பர்ட் xavier அடிகளார். இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பனிரெண்டு வரை அருட்திரு ஏ ராபர்ட் தனராஜ் அடிகளார். இரண்டாயிரத்து பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு வரை அருட்திரு எம் இருதயராஜ் அடிகளார்.
இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபது வரை அருட்திரு எம் டேவிட் பால்ராஜ் அடிகளார். இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரை அருட்திரு ஏ அந்தோணிராஜ் அடிகளார். கொரடாச்சேரி பங்கின் நம்பிக்கை வாழ்வுக்கு வளமையும் ஊட்டமும் தருவதில் துறவற சபை குருக்கள் மற்றும் அருட்சகோதரிகளின் பங்கு குறிப்பிடத்தக்கது. மூன்று துறவற சபையினர் கொரடாச்சேரி பங்கில் பணியாற்றுகிறார்கள். பங்கின் வரலாறு நூறு ஆண்டுகள் என்றால் இப்பங்கு பணியில் அடைக்கல அன்னை அருட்சகோதரிகளின் பணிக்காலம் ஏறக்குறைய எழுபத்தைந்து ஆண்டுகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொரடாச்சேரி பங்கிற்கு வந்த அருட்சகோதரிகள் அரை நூற்றாண்டுக்கு மேலாக புனித சவேரியார் சிறுவர் இல்லத்தை பொறுப்புடன் பராமரித்து நிர்வகித்தார்கள். புனித சவேரியார் பள்ளி அது துவக்கப் பள்ளியாக மறைமாவட்டத்தால் வாங்கப்பட்ட நாள் முதல் பின் நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு இன்று வரை அடைக்கல அன்னை அருட்சகோதரிகள் ஆசிரியர்களாகவும் தலைமை பொறுப்பிலும் இருந்து இப்பள்ளிக்கு அரும்பணி ஆற்றியுள்ளார்கள். பங்கு ஆலய வழிபாடுகளை ஒருங்கிணைத்தல், அன்பியங்கள், ஞாயிறு மறைக்கல்வி என பல தளங்களில் அடைக்கல அன்னை அருட்சகோதரிகள் இப்பங்கிற்கு சிறப்பான பணிபுரிந்து வருகிறார்கள். ஜெபமாலை துறவற சபை குருக்கள் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நமது பங்கின் கிளை கிராமமான ஒளிமதியில் தங்கி பணியாற்றுகிறார்கள். அமைதி ஜெபம், உடல் உழைப்பு ஆகிய இரண்டையும் அடிப்படைகளாக கொண்டது இக்குருக்களின் ஆன்மீகம். தஞ்சாவூர் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் பத்து ஏக்கர் பரப்பளவில் இயற்கை சூழலில் இக்குருக்களால் இயக்கப்படும் மங்களமாதா ஆசிரமம் ஓர் ஆன்மீக சோலைவனம் என்று சொல்லலாம். இச்சபை குருக்கள் தங்கள் தனிப்பட்ட அழைத்தல் பணிகளை மேற்கொள்வதோடு ஆற்றுப்படுத்துதல், குழு தியானம் வழங்குதல், தனி தியானம் வழங்குதல் போன்ற இதர பணிகளையும் மேற்கொள்கிறார்கள். கிராம திருப்பலிகள் மற்றும் பங்கு கொண்டாட்டங்களில் பங்கு தந்தைக்கு மகத்தான ஒத்துழைப்பு தருகிறார்கள். புனித அகுஸ்தினார் சபை அருட்சகோதரிகள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நம் பங்கிற்கு வருகை தந்து கடந்த எட்டு ஆண்டுகளாக ஒளிமதியில் தங்கி பணிபுரிகிறார்கள். மருத்துவ பணிக்கு பெயர் பெற்ற இவர்கள் ஒரு மருத்துவமனை நடத்தவும் ஒரு கைவிடப்பட்டோர் காப்பகம் இயக்கவும் தேவையான கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தியுள்ளார்கள். முறையான அரசு அனுமதி பெற்று அவை இரண்டும் செயல்பட துவங்கும் போது எண்ணற்றோர் பலன் பெறுவர் என்பது உறுதி. கொரடாச்சேரி பங்கில் தற்பொழுது தாய் கிராமம் உட்பட ஏழு கிராமங்கள் உள்ளன.
பங்கின் தலைமையகமும் பங்கு கோயில் அமைந்துள்ள தாய் கிராமமான பத்தூர் மேல்கரையில் அதிகபட்சமாக தொண்ணூத்தைந்து குடும்பங்கள் உள்ளன. பங்கு ஆலயத்திற்கு தென்கிழக்கு திசையில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கொரடாச்சேரி நகரத்தில் ஐம்பது கத்தோலிக்க குடும்பங்கள் இருக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு நீடாமங்கலம் பங்கு பிரிக்கப்பட்ட போதே கொரடாச்சேரியில் ஆலயம் அமைக்க ஒரு சிறிய இடம் நெடுஞ்சாலை ஓரத்தில் எளிதில் எல்லோரும் அணுகும்படியான வகையில் வாங்கப்பட்டது. பத்தாண்டுகளுக்கு பிறகு புனித சகாய அன்னையை பாதுகாவலியாக கொண்ட ஒரு சிற்றாலயம் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திறக்கப்பட்டது. இந்த ஆலயத்தில் ஞாயிறுதோறும் திருப்பலி வைக்கப்படுகிறது. மாதத்தின் இரண்டாம் சனிக்கிழமைகளில் சிறப்பு நவநாள் திருப்பலியும் அன்னையின் சிறிய தேர்பவனியும் அன்னதானமும் விமரிசையாக நடைபெறுகின்றன. பங்கு ஆலயத்திற்கு கிழக்கு திசையில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பத்தூர் கிராமம். இதில் முப்பத்து மூன்று குடும்பங்கள் உள்ளன. புனித செபஸ்தியாரை பாதுகாவலராக கொண்ட ஒரு சிற்றாலயம் உள்ளது. மாதத்தின் இரண்டாம் செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. பங்கு ஆலயத்திற்கு மேற்கு திசையில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது அஸ்கானோடை கிராமம். இதில் இருபத்தொன்பது கத்தோலிக்க குடும்பங்கள் உள்ளன. இங்கு புனித அந்தோணியாரை பாதுகாவலராக கொண்ட ஒரு சிற்றாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கட்டி திறக்கப்பட்டது. மாதத்தின் மூன்றாம் செவ்வாய்க்கிழமையில் இங்கு திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. பங்கு ஆலயத்திற்கு தென்மேற்கு திசையில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஒளிமதி கிராமம். இங்கு பத்தொன்பது கிறிஸ்தவ குடும்பங்கள் உள்ளன. புனித சந்தன மாதாவை பாதுகாவலியாக கொண்ட ஒரு சிற்றாலயம் உள்ளது. மாதத்தின் இரண்டாம் சனிக்கிழமைகளில் இங்கு திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. பங்கு ஆலயத்திற்கு வடக்கு திசையில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கமுகக்குடி கிராமம். இதில் பதினெட்டு கிறிஸ்தவ குடும்பங்கள் உள்ளன. புனித அந்தோணியாரை பாதுகாவலராக கொண்ட ஒரு சிற்றாலயம் உள்ளது. மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமையில் இங்கு திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. பங்கு ஆலயத்திற்கு வடக்கு திசையில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது வேடம்பூர் கிராமம். இங்கு எட்டு கத்தோலிக்க குடும்பங்கள் இருக்கின்றன. புனித ஆரோக்கிய மாதாவை பாதுகாவலியாக கொண்ட ஒரு சிற்றாலயம் உள்ளது. மாதத்தின் மூன்றாம் சனிக்கிழமைகளில் இங்கு திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் அருட்திரு எஸ் குணசேகரன் அடிகளார் பங்கு தந்தையாக பொறுப்பேற்றார். கடந்த மூன்று ஆண்டுகளில் கொரடாச்சேரி பங்கில் செயல்படுத்தப்பட்ட சில ஆன்மீக மறுமலர்ச்சி முன்னெடுப்புகள் மற்றும் நிர்வாக கட்டமைப்பு வளர்ச்சி திட்டங்கள் பின்வருமாறு. பங்கு ஆலயத்தில் மாதத்தின் முதல் சனிக்கிழமைகளில் சிறப்பு நவநாள் திருப்பலி, அன்னையின் சிறிய தேர்பவனி, அன்பியங்களால் சிறப்பிக்கப்படும் ஞாயிறு திருப்பலிகள்.
அனைத்து கிராமங்களிலும் அன்பியங்கள். மறைக்கல்வி தேர்வு மற்றும் பாலர் சபை போட்டிகளில் மாணவர்கள் பங்கெடுக்க ஊக்குவிப்பு. தவக்கால ஆன்மீக திருப்பயணங்கள். மாலை நேர சிறப்பு வகுப்புகள். மிகச் சிறப்பாக நடத்தப்பட்ட இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு பங்கு ஆய்வு. குருக்கள் இல்லத்தின் முன் புதிய முகப்புக்கூரை அமைக்கப்பட்டது. ஆலயத்தில் புதிய நவீன ஒளி ஒலி வசதிகள். ஆலயம் மற்றும் பள்ளி வளாகத்தின் சுற்றுச்சுவர்கள் பழுதுபார்த்து புதிதாக கட்டப்பட்டன. வழிபாட்டில் மக்கள் பங்கேற்பிற்கு உதவியாக புதிய நூறு நாற்காலிகள். கொரடாச்சேரி சகாயமாதா ஆலயத்தின் முன்பக்கம் மூன்று கடைகள் கட்டப்பட்டது. ஒளிமதி ஆலயத்தின் முன்னால் கம்பி தடுப்பு அமைத்தது. புதிய கொடிமரம் மற்றும் தளம். புதுப்பிக்கப்பட்ட திரு இருதய ஆண்டவர் கெபி. நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஒரு நினைவரங்கமும் புதிய தேர்க்கொட்டகையும் அமைக்கப்பட்டது. ஆலயம் பழுது பார்க்கப்பட்டு புதிய வண்ணம் பூசப்பட்டுள்ளது.
தஞ்சை மறைமாவட்டம் கொரடாச்சேரி பங்கு புனித francis xavier ஆலயம் தனது நூற்றாண்டு விழாவை காண பெருமிதத்துடன் பூரிப்படைந்து நிற்கின்றது. எனவே இந்த நாளிலே நூற்றாண்டு விழா காண பங்கு மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நூற்றாண்டு விழா கொண்டாடும் கொரடாச்சேரி புனித francis xavier ஆலய பங்கு மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் இறைவன் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்தவும், புனித francis சவேரியாரின் வல்லமைமிக்க பரிந்துரை உங்களுக்கு இருந்து எல்லாவற்றிலும் வெற்றியடையவும் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். மேல்கரை பத்தூர் கொரடாச்சேரி பங்கு புனித francis xavier ஆலயம் பங்கு நூற்றாண்டு விழா வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பங்கு தன்னுடைய நூறாவது ஆண்டு விழாவை கொண்டாடுவதை அறிந்து பங்கு தந்தை அருட்திரு குணசேகர் அவர்களுக்கும் அங்கு பணிபுரிகின்ற அனைத்து அருட்சகோதரிகளுக்கும் இறைமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நூற்றாண்டு விழா காணும் கொரடாச்சேரி பங்கு இறை சமூகத்தை மனதார வாழ்த்தி பாராட்டுகிறேன். நூறு ஆண்டுகள் என்பது சாதாரண எண் அல்ல. நூறு ஆண்டுகளாக கொரடாச்சேரி இறை சமூகம் பல்வேறு அருட்தந்தையர்களின் அரிய பணிகளால் பல்வேறு வளர்ச்சிகளை பெற்று கடவுளுடைய அருள் ஆசீரை பெற்று இன்று மகிழ்ந்து நிற்கிறது. உங்களுடைய மகிழ்ச்சியிலே நாங்களும் கலந்து கொள்கிறோம். கொரடாச்சேரி காவேரி ஆற்றங்கரையிலே அமைந்திருக்கிற அழகான ஊர். காவிரி ஆறு வற்றி போனாலும் விசுவாசத்திலே வற்றாத இறை மக்களாக, கடவுளுக்கும் பிறருக்கும் நன்றியுள்ள இறை சமூகமாக வாழ்ந்து வருகிற, வளர்ந்து வருகிற கொரடாச்சேரி இறை சமூகம் இன்று நூற்றாண்டு விழா கொண்டாடுவது சால பொருத்தமானது. உங்களோடு இணைந்து நானும் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். தஞ்சை மறைமாவட்டம் கொரடாச்சேரி பங்கு இறை சமூகத்தால் ஏராளமான நன்மைகளை பெற்றிருக்கிறது. தொடர்ந்து கொரடாச்சேரி இறை சமூகம் அருள் வாழ்விலும் பொருள் வாழ்விலும் வாழ வளர மனதார வாழ்த்தி மீண்டும் நூற்றாண்டு விழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்கிறேன். இந்த நூற்றாண்டு விழா காண அரிய முயற்சிகளை எடுத்து வருகிற உங்களுடைய பங்கு தந்தை அருட்தந்தை குணசேகரன் அடிகளார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள்.
நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. எல்லோரும் நன்றாக ஒன்றாக பாடி கொண்டாடும் இனிய பொன்னாளிது. ஓ ஆண்டவனே, உன்னை எண்ணி நாங்க படிச்ச பாட்டு, எங்க ராசாவே உன்னை எண்ணி நாளும் படிக்கும் பாட்டு.
தஞ்சாவூரு பொம்மை, தலையாட்டும் பொம்மை, நாய சுசாமி செஞ்சு வச்ச பொம்மை, பொம்மை, பூமி கூட பொம்மை, கோள்கள் எல்லாம் பொம்மை, நம்ம இயேசுசாமி செஞ்சு வச்ச பொம்மை.
என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளும். உங்களுடைய உழைப்பால தான் அந்த பங்கு நூறு வருஷத்தை கடந்து வந்திருக்கிறது. உங்களுடைய விசுவாசம் தழைக்கட்டும். வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும்.
இந்த நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடைபெறுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய பங்கு தந்தை பல முயற்சிகளை முன்னெடுத்தார்கள். இந்த கோவிலை புதுப்பிக்க வேண்டும், இந்த நூற்றாண்டு நினைவு அரங்கம் வேண்டும், அதே போன்று ஒரு சில வயல்ல போர்வெல் போட வேண்டும், இரண்டு போர்வெல், அதே மாதிரி வயலை அடைக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லாவற்றுக்கும் அனுமதி கொடுத்து அதோடு அவரும் அதிகமான பணம் திரட்டி இவற்றையெல்லாம் மிக சிறப்பாக செய்திருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எனவே அதையும் நீங்கள் கருத்திலே கொண்டு தொடர்ந்து இந்த பங்கு வளர நானும் ஜெபிக்கிறேன். நன்றி.
கொரடாச்சேரி புனித சவேரியார் பங்கு இன்னும் பல நூறு ஆண்டுகள் நிலைத்திருந்து புதிய வளர்ச்சிகள் கண்டு இப்பங்கு வாழ் கத்தோலிக்க மக்களின் நம்பிக்கைக்கு சாட்சியாக விளங்க எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டுகிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றிகள்.
வாருங்கள் வாருங்கள் பண்பாடுவோம், நம்மை வாழ்விக்கும் புனிதரை கொண்டாடுவோம். கூடுங்கள் கூடுங்கள் ஒன்றாகுவோம், நம்மை நன்றாக்கும் புனிதரை கொண்டாடுவோம், நம்மை நன்றாக்கும் புனிதரை கொண்டாடுவோம்.